வணக்கம், welcome to Varnika news channel. புரட்சி கலைஞர் captain vijayakanth இன் வாழ்க்கை வரலாறு பத்தி சுவாரஸ்யமான சில விஷயங்களை பார்க்கலாம் வாங்க. விஜயராஜ்ங்கிற இயற்பெயரோட விருதுநகர் மாவட்டத்திலே பிறந்தவர் நம்ம captain. சினிமாவில் எந்தவித பின்னணியும் இல்லாத இவர் தன்னோட கடுமையான உழைப்பால முன்னேறி வந்தவர். சினிமால நடிக்கணும்னு ஆசைப்பட்டு சென்னைக்கு வந்தவர். அவர் நடித்த முதல் படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதுல வெளியான இனிக்கும் இளமை. முதல்ல சில படங்கள்ல நடிச்சும் அது பெருசா போகல. அப்புறம் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்துல வந்த சட்டம் ஒரு இருட்டறை படம் இவரோட வாழ்க்கையையே மாத்திடுச்சு. அந்த படம் சூப்பர் ஹிட் ஆனதுக்கு அப்புறம் இவரோட சினிமா வாழ்க்கை வேகமா உயர ஆரம்பிச்சது. ஒரே வருஷத்துல பதினெட்டு படங்கள்ல நடிச்சு சாதனை செஞ்சிருக்கார். vijayakanth ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மட்டுமே அறியப்படவில்லை. அவர் உணர்ச்சி பூர்வமான நடிப்பிலும் சிறந்து விளங்கினார். குறிப்பாக வைதேகி காத்திருந்தாள் போன்ற படங்கள் அவரின் நடிப்பு திறனை வெளிப்படுத்தின. அதேபோல் captain prabhakaran திரைப்படம் தமிழ் சினிமாவில் ஒரு புதிய ட்ரெண்டை உருவாக்கியது. அந்த படத்தின் தலைப்பு பின்னர் அவரது புனைப்பெயராகவே மாறிப்போனது. அவர் நடித்துக் கொண்டிருந்த காலத்தில் ஒரே நேரத்தில் பல படங்களில் நடிப்பது சகஜம். அப்படி சின்ன கவுண்டர் திரைப்படத்தின் ஷூட்டிங் நடந்து கொண்டிருந்த போது சில காட்சிகளில் அவரின் முகத்தில் ஏற்பட்ட காயத்தால் அவரால் சிரிக்க முடியவில்லை. ஆனால் அதை கூட தனது நடிப்பில் ஒரு பகுதியாக மாற்றிக்கொண்டார். அதுவே படத்தின் வெற்றிக்கு ஒரு காரணமாகவும் அமைந்தது. சினிமால மட்டுமல்லாம நிஜ வாழ்க்கையிலையும் இவர் ஒரு captain தான். தயாரிப்பாளர்களோட கஷ்டம் அவருக்கு நல்லா தெரியும். அதனால இவரோட படங்களால யாருக்கும் நஷ்டம் வந்ததில்லைன்னு சொல்வாங்க. vijayakanth இன் ரசிகர் மன்றங்கள் இரத்த தான முகாம்கள் நடத்துவதில் முன்னோடிகளாக இருந்தன. அவர் தனது பிறந்த நாளை கொண்டாட ரசிகர்களிடம் பணம் கேட்பதில்லை. மாறாக கண்தானம், கல்வி உதவி என சமூக பணிகளை செய்யுமாறு வலியுறுத்துவார். அவர் நடிகர் சங்க தலைவராக இருந்தபோது கடனில் மூழ்கியிருந்த சங்கத்தை மீட்டெடுக்க பெரும் முயற்சி எடுத்தார். சிங்கப்பூரில் நடத்திய கலை நிகழ்ச்சி மூலம் நிதி திரட்டி சங்கத்தின் கடனை அடைத்ததுடன் மூத்த கலைஞர்களுக்கு உதவிகள் செய்யவும் வழிவகை செய்தார். அவரது இந்த நடவடிக்கைகள் திரையுலகில் அவருக்கு ஒரு தனி மரியாதையை ஏற்படுத்தின.
ஆபரேஷன் சக்சஸ் ஆகணும்.
vijayakanth தனது திரைப்படங்களில் பல புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்தியவர்.
இல்லைன்னு வரவங்களுக்கு இல்லைன்னு சொல்லிடாதீங்க.
தமிழ் சினிமாவில் கிராபிக்ஸ் தொழில்நுட்பம் அவ்வளவாக பரவலாகாத காலத்தில் சத்திரியன் திரைப்படத்தில் ஒரு சண்டை காட்சியில் அவர் ஒரு உயரமான கட்டிடத்திலிருந்து கீழே குதிக்கும் காட்சி கிராபிக்ஸ் உதவியுடன் படமாக்கப்பட்டது.
மொத்த கலெக்ஷன் முப்பது பேர்.
மேலும் அவரது படங்களின் படப்பிடிப்பில் வெளிநாட்டிலிருந்து நவீன கேமராக்களையும் உபகரணங்களையும் வரவழைத்து பயன்படுத்தினார். அவர் நடிகர்களுக்கு கொடுத்த முக்கியத்துவம் தனியானது. மற்ற நடிகர்கள் ஒரு நாளைக்கு இத்தனை மணி நேரம் என திட்டமிட்டு நடிக்கும்போது vijayakanth சௌகரியமாக இருக்கும்படி பல நாட்கள் ஒரே இடத்தில் தங்கி படப்பிடிப்பு முடியும் வரை நடிகர், நடிகைகள், தொழில்நுட்ப கலைஞர்கள் என அனைவரையும் தனது சொந்த குடும்பத்தினரைப் போல் பார்த்து கொண்டார். குறிப்பாக அவர் நடிகர் சங்கத்தில் இருந்தபோது நலிந்த கலைஞர்களுக்கு ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தி அவர்களின் கடைசி காலத்திற்கும் உதவினார். vijayakanth ஒரு எளிமையான மனிதர். அவர் என்ன உணவு சாப்பிடுகிறாரோ அதே உணவைத்தான் படப்பிடிப்பு குழுவில் உள்ள லைட்மேன் முதல் அனைவரும் சாப்பிட வேண்டும் என விரும்புவாராம்.
விருந்து சாப்பாட்டை காட்டிலும் எல்லோருடனும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிடுவதை மிகவும் விரும்புவார். அவருக்கு அசைவ உணவுகள் மிகவும் பிடிக்கும். குறிப்பாக பொள்ளாச்சிக்கு படப்பிடிப்புக்கு சென்றால் அங்கு பிரபலமான மசாலா ஆட்டு தலைக்கறி உணவை விரும்பி சாப்பிடுவாராம். விஜயகாந்த் தான் செல்லும் ஊரில் உள்ள பாரம்பரியமான உணவுகளை முயற்சி செய்வதிலும் ஆர்வம் கொண்டவர். விஜயகாந்த் ஒரு மனிதனாக மட்டுமல்லாமல் ஒரு தயாரிப்பாளராகவும் தலைவராகவும் அனைவருக்கும் சாப்பாடு போடுவதில் தனியொரு பாசத்தை கொண்டிருந்தார். அவர் வீட்டில் சமைக்கப்பட்ட உணவைத்தான் அனைவருக்கும் கொடுப்பார். அதில் பந்தா எதுவும் இருக்காது. தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், நடிகர்கள், லைட்மேன், செக்யூரிட்டி என பாகுபாடு இல்லாமல் எல்லோரும் தரையில் சப்பணமிட்டு அமர்ந்து ஒன்றாக சாப்பிடுவார்கள். விஜயகாந்தின் பிறந்த நாள், பொங்கல், தீபாவளி போன்ற நாட்களில் அவரது வீட்டில் தினமும் நூற்றுக்கணக்கான மக்களுக்கு சாப்பாடு போடப்படும். அன்று யார் வேண்டுமானாலும் அவரது வீட்டுக்கு சென்று சாப்பிடலாம். அரசியல் தலைவர்கள், சினிமா பிரபலங்கள், ரசிகர்கள், பொதுமக்கள் என பலரும் அங்கு வந்து சாப்பிடுவார்கள். சாப்பாட்டில் விஜயகாந்த் எப்போதும் தரத்தில் கவனம் செலுத்துவார். அவர் சாப்பிடும் அதே தரமான உணவைத்தான் மற்றவர்களுக்கும் கொடுப்பார். அவரிடம் லைட்மேன் போன்றவர்களுக்கு எளிமையான சாப்பாடும் நடிகர்கள் போன்றவர்களுக்கு சிறந்த சாப்பாடும் போடுங்கள் என யாராவது சொன்னால் அவர் கோபப்படுவாராம். எல்லோரும் ஒரே உழைப்பைத்தானே கொடுக்கிறார்கள், பின் ஏன் இந்த வித்தியாசம் என்று கேட்பார். இதுதான் விஜயகாந்த் என்ற மனிதனின் குணம். இப்படியான குணங்கள்தான் அவரை மற்றவர்களிடமிருந்து தனித்து காட்டின. ரசிகர் மன்றங்கள் மூலமா நிறைய உதவிகள் செஞ்சவர். அப்புறம் அரசியலுக்குள்ள அடியெடுத்து வைச்சார். விஜயகாந்த் தான் அரசியலுக்கு வருவதை இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு மதுரையில் நடைபெற்ற மாநாட்டில் அறிவித்தார். அன்றைய தினம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேமுதிக என்ற புதிய கட்சியை தொடங்கினார். அவரின் கட்சி திமுக போன்ற பெரிய கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு புதிய பாதையை உருவாக்கும் என்ற எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. கட்சியின் கொடியில் சிவப்பு, கருப்பு, மஞ்சள் ஆகிய மூன்று வண்ணங்கள் இடம்பெற்றன. சிவப்பு மற்றும் கருப்பு சமூக நீதியையும் மஞ்சள் உழைப்பாளர்களின் உழைப்பையும் குறிப்பதாக அவர் விளக்கமளித்தார். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக தனித்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் போட்டியிட்டது. இந்த தேர்தலில் அக்கட்சி ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. ஆனால் Captain vijayakanth தான் போட்டியிட்ட விருத்தாசலம் தொகுதியில் மட்டும் வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள் நுழைந்தார். இது தேமுதிக என்ற கட்சிக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்ததுடன் விஜயகாந்த் ஒரு தனிப்பெரும் தலைவராக வளர்ந்து வருகிறார் என்பதையும் உணர்த்தியது. இரண்டாயிரத்து பதினொன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தது. இந்த தேர்தலில் தேமுதிக நாற்பத்தி ஓரு தொகுதிகளில் போட்டியிட்டு அதில் இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இதனால் தேமுதிக தமிழ்நாட்டில் இரண்டாவது பெரிய கட்சியாக மாறியது. சட்டமன்றத்தில் Captain vijayakanth எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்றார். இது தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கியமான நிகழ்வு. சட்டமன்றத்தில் அவர் ஆளும் கட்சிக்கு எதிராக பேசிய சில துணிச்சலான பேச்சுக்கள் மக்கள் மத்தியில் அவரை ஒரு தைரியமான தலைவராக காட்டின.
சில நேரங்களில் அவருடைய கோபமான பேச்சுகள் விமர்சனத்திற்கு உள்ளானாலும் அவர் மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடியது மக்களின் மனதில் இடம் பிடித்தது. அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து தமிழக அரசியலில் ஒரு திருப்புமுனையாக அமைந்த Captain Vijayakanth ஜெயலலிதாவிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளால் கூட்டணி முறிந்தது. அப்போது சட்டசபையில் நடந்த சில விவாதங்கள் தமிழ்நாட்டு அரசியலில் பரபரப்பான அத்தியாயங்கள். எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தபோது ஆட்சிக்கு எதிராக அவர் முன்வைத்த விமர்சனங்கள் மிகவும் நேர்மையாகவும் துணிச்சலாகவும் இருந்தன. ஆளும் கட்சிக்கு எதிராக தனியாளாக போராடி மக்கள் பிரச்சனைகளை தைரியமாக பேசினார். பல நேரங்களில் அவரது உடல் மொழி மற்றும் உணர்ச்சி பூர்வமான பேச்சுக்கள் கேலிக்கு உள்ளானாலும் அவர் மக்கள் நலனுக்காக பேசியது மக்களால் மறக்கப்படவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி விஜயகாந்த் பிரேமலதாவை திருமணம் செய்து கொண்டார். கேப்டன் விஜயகாந்துக்கு இரண்டு மகன்கள். மூத்த மகன் விஜய் பிரபாகரன், இளைய மகன் சண்முக பாண்டியன். கேப்டன் விஜயகாந்தின் குடும்பம் அவரது அரசியல் மற்றும் சினிமா வாழ்க்கையில் அவருக்கு உறுதுணையாக இருந்துள்ளது. பிரேமலதா விஜயகாந்த் விஜயகாந்தின் அரசியல் பயணத்தில் அவருடன் இணைந்து செயல்பட்டு வந்தார். தற்போது தேமுதிகவின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று கட்சியை வழிநடத்தி வருகிறார். விஜயகாந்தின் மகன்களில் சண்முக பாண்டியன் சில படங்களில் கதாநாயகனாக நடித்துள்ளார். விஜயகாந்த் தனது குடும்பத்தினரை அரசியலிலும் சினிமாவிலும் ஈடுபடுத்தி தனது கனவுகளை நிறைவேற்றி வருகிறார். விஜயகாந்தின் மனைவி பிரேமலதாவின் சகோதரர்தான் சுதேஷ். அவர் விஜயகாந்தின் அரசியல் பயணத்தில் ஒரு முக்கியமான பங்கு வகித்தார். தேமுதிக கட்சி ஆரம்பிக்கப்பட்டதில் இருந்து கட்சியின் பொருளாளர், துணைச் செயலாளர் என பல முக்கிய பொறுப்புகளில் அவர் இருந்துள்ளார். கேப்டன் விஜயகாந்தின் வாழ்க்கையில் அவருடைய நண்பர்கள், குறிப்பாக நடிகர் இப்ராஹிம் ராவுத்தர் உடனான நட்பு மிகவும் முக்கியமானது. அதை பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கலாம். இப்ராஹிம் ராவுத்தர் நடிகர் விஜயகாந்தின் ஆரம்பகால சினிமா வாழ்க்கையில் இருந்து அவருடன் இருந்த நெருங்கிய நண்பர். இருவரும் ஒரே கல்லூரியில் படித்தவர்கள். சினிமாவை நோக்கி இருவரும் ஒன்றாக பயணித்தவர்கள். விஜயகாந்த் ஒரு நடிகராக உயர்ந்தபோதும் ராவுத்தர் தயாரிப்பாளர் மற்றும் விநியோகஸ்தராக பல படங்களில் அவருக்கு உறுதுணையாக இருந்தார். விஜயகாந்தின் ஆரம்ப கால படங்களில் ராவுத்தர் ஒரு தயாரிப்பாளராகவும் அவரது வளர்ச்சியில் ஒரு பங்குதாரராகவும் இருந்திருக்கிறார். ராவுத்தரின் இப்ராஹிம் பிக்சர்ஸ் என்ற நிறுவனம் விஜயகாந்த் நடித்த பல படங்களை விநியோகம் செய்துள்ளது. விஜயகாந்த் அரசியல் கட்சி தொடங்கிய போது ராவுத்தர் அவரது கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருந்தார். இருவரும் பல அரசியல் கூட்டங்களில் ஒன்றாக பங்கேற்றனர். இப்ராஹிம் ராவுத்தர் விஜயகாந்தின் நம்பிக்கைக்குரிய நண்பராகவும் அவரது அரசியல் பயணத்தில் ஒரு ஆலோசகராகவும் இருந்தார். ஒரு காலகட்டத்தில் விஜயகாந்திற்கும் ராவுத்தருக்கும் இடையில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டன. இதனால் இருவரும் பிரிந்தனர். இது இருவருக்கும் மட்டுமல்லாமல் அவர்களின் ரசிகர்களுக்கும் வருத்தத்தை ஏற்படுத்தியது. இருப்பினும் ராவுத்தர் உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்ட போது விஜயகாந்த் தனது நண்பர் உடல்நிலை குறித்து விசாரிக்க மருத்துவமனைக்கு சென்றார். இது அவர்களின் நட்பு எவ்வளவு ஆழமானது என்பதை உணர்த்தியது. இப்ராஹிம் ராவுத்தர் மறைந்தபோது விஜயகாந்த் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். அது அவர்கள் இருவரும் எவ்வளவு நெருக்கமானவர்கள் என்பதை மீண்டும் நிரூபித்தது.
இப்ராஹிம் ராவுத்தர் உடனான நட்பு விஜயகாந்தின் வாழ்வில் மறக்க முடியாத ஒரு அத்தியாயம். விஜயகாந்த் கடந்த பல ஆண்டுகளாக உடல் நலக் குறைவால் பாதிக்கப்பட்டு வந்தார். அவருக்கு நீரிழிவு நோய், சர்க்கரை வியாதி இருந்தது. இது தவிர நுரையீரல் மற்றும் சுவாச கோளாறுகளால் அவர் அவதிப்பட்டு வந்தார். மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டதால் அவருக்கு தொண்டை அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு சுவாசிப்பதற்கு வசதியாக ஒரு குழாய் பொருத்தப்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்து இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அவருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டது. இதனால் உடல்நிலை மேலும் மோசமானது. சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனால் சிகிச்சை பலனின்றி ரெண்டாயிரத்து இருபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலை அவர் காலமானார். மருத்துவமனை அறிக்கையின்படி நுரையீரல் அழற்சி மற்றும் கொரோனா தொற்று ஆகியவை அவரது மறைவுக்கு முக்கிய காரணங்கள் என தெரிவிக்கப்பட்டது. கேப்டன் விஜயகாந்தின் மறைவுச் செய்தி தமிழ்நாட்டையே சோகத்தில் ஆழ்த்தியது. அரசியல் தலைவர்கள், திரைப்பிரபலங்கள், ரசிகர்கள் என பலரும் அஞ்சலி செலுத்தினர். அவரது இறுதி ஊர்வலத்தில் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு அவரை கண்ணீருடன் வழியனுப்பி வைத்தனர். இது அவர் ஒரு நடிகராகவும் தலைவராகவும் மக்கள் மனதில் எந்த அளவு இடம் பிடித்திருந்தார் என்பதற்கு ஒரு சான்றாக அமைந்தது. விஜயகாந்த் தனது நாற்பத்தி அஞ்சு ஆண்டுகளுக்கும் மேலான சினிமா வாழ்க்கையில் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். விஜயகாந்தின் நூறாவது படமான captain prabhakaran ஃபோர் கே தரத்தில் டிஜிட்டல் முறையில் புதுப்பிக்கப்பட்டு தமிழகம் முழுவதும் உள்ள திரையரங்குகளில் மறு வெளியீடு செய்யப்பட்டது. இந்த படம் சமீபத்தில் மீண்டும் திரைக்கு வந்தது. விஜயகாந்தின் பிறந்த நாளான ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு சில நாட்களுக்கு முன்பு இந்த வெளியீடு நடந்தது. இந்த படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்தது. பல திரையரங்குகளில் ரசிகர்கள் கூட்டம் அலைமோதியது. விஜயகாந்தின் மனைவி பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் மகன் விஜய் பிரபாகரன் இருவரும் கடலூர் திரையரங்கில் படத்தை பார்த்தபோது விஜயகாந்தை திரையில் கண்டு உணர்ச்சி வசப்பட்டனர். அந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலானது. மறக்க முடியாத தலைப்பு captain prabhakaran திரைப்படம் வெளியான போது அது மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இந்த படத்துக்கு பிறகுதான் மக்கள் விஜயகாந்தை கேப்டன் என்று அன்புடன் அழைக்கத் தொடங்கினர். இந்த மறு வெளியீடு விஜயகாந்த் ஒரு நடிகராகவும் தலைவராகவும் மக்கள் மனதில் எந்த அளவு ஆழமான இடத்தை பிடித்திருக்கிறார் என்பதை மீண்டும் நிரூபித்தது.